சின்ன வயசுலேருந்தே அது ஒரு கனவு. ஏன்னா அஹ், வீடே இல்லாமலாமும் சில மாசங்கள் இருந்திருக்கோம் நாங்கள். அது அட்ரஸே வந்து வேற ஒருத்தவங்க வீட்டில் ஸ்டே பண்ணி படிச்சனால அவங்க வீட்டு அட்ரஸ் போட்டு ஐடி கார்டு வாங்கின அஹ், கதையெல்லாம் இருக்குது. ஏன்னா நம் நம்ம வீடுன்னு ஒரு அட்ரஸே இருக்காது, அந்த மாதிரிலாம் இருந்திருக்கு. அஹ் ந- நமக்கு வந்து நல்ல வாடகை வீடு கிடச்சிட்டா சூப்பர்ன்ற நிலைமை தாண்டி இன்னைக்கு நம்மளோட பூமியில் நம்ம இருக்கோம், கீழேருந்து வானம் வரைக்கும் இது நம்மளோட இடம் அப்படின்னு நினச்சி ஒரு வீடு கட்டுறது ரொம்ப சந்தோஷம். அதுவுமே பிரபாவுமே அப்படிதான். அவங்களுமே சின்ன வயசுல நிறைய கனவுகளோட இருந்திருந்து அவங்க வீட்டில் வந்து ஏதோ ஒன்று வரைஞ்சி வச்சிருந்தாங்க, இது நம்ம லேண்ட் அப்படின்னு வரைஞ்சி அந்த வரைஞ்சி வச்ச பேப்பர் அடிக்கடி பார்த்து நம்ம இங்கே போயிடுவோம்ல போயிடுவோம்ல நினச்சி அது கைவிட்டு போயிடுச்சு அவங்களுக்கு. அவங்களுக்கும் அது ட்ரீமு. ஸோ ரெண்டு பேருமே சேர்ந்து சிறுக சிறுக சேர்த்து சிறுக சிறுக சேர்த்து அதுக்காக நிறைய கஷ்டங்கள் பட்டு அதுக்காக நிறைய விமர்சனங்களையும் தாண்டி பரவாயில்ல நம்ம ஜெயிக்கிறோம்னு ஃபேஸ் பண்ணி ஃபேஸ் பண்ணி ஃபேஸ் பண்ணி கடைசியாக ஜெயிச்சு இன்னைக்கு நின்று இருக்கோம். நேற்று தான் கிரகப்பிரவேசம் முடித்தோம். நேற்று நைட் அந்த வீட்டில் தூங்கியே ஆகணும்னு சொன்னாங்க.
ம்
தூங்கிட்டு இன்னைக்கு காலையில் அப்படியே இந்த ஷோக்கு நாங்கள் காலையிலேருந்து அந்த வீட்டிலேருந்து வரோம்.
எப்படி இருந்தது? நான் கிரகப்பிரவேசம் பண்ண அன்னைக்கு இந்த வீட்டில் தூங்கணுமாங்க.